கிமு 261இல் நடைபெற்ற கலிங்க போர் இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்திய ஒரு போராகும். இது மௌரிய பேரரசு மற்றும் தன்னாட்சி கொண்ட கலிங்க அரசு, அதாவது இன்றைய ஒடிசாவுக்கு இடையே நடைபெற்ற போர். போர் முடிவிலே மௌரியர்கள் வெற்றி பெற்றாலும் அதற்காக மிகப்பெரிய மனித இழப்பை சந்தித்தார்கள். அசோகரின் ஆட்சி சாசனங்கள் மற்றும் வரலாற்று சான்றுகளின்படி இந்த போரிலே 1,00,000 பேர் கொல்லப்பட்டு 1,50,000 பேர் அகதிகளாகவும் மாற்றப்பட்டார்கள். இவ்வளவு அழிவும் வன்முறையும் அசோகரின் மனதில் ஆழமான பாதிப்பை ஏற்படுத்தியது. வெற்றியை பெருமைப்படுத்திக் கொண்ட மற்ற அரசர்களைப் போல அல்லாமல் அசோகர் தனது தவறை உணர்ந்தார். இதனால் அவர் ஒரு புதிய வாழ்க்கை பாதையையும் தேர்ந்தெடுத்தார். போரையும் வெற்றிகளையும் தவிர்த்து பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டு தர்மத்தின் அடிப்படையில் ஆட்சி நடத்த துவங்கினார். மத சகிப்புத்தன்மை, நலத்திட்டங்கள் ஆகியவற்றை அவர் ஊக்குவித்தார். அவர் தனது பேரரசுக்குள் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளுக்கும் அமைதி தூதர்களை அனுப்பினார். இவ்வாறு கலிங்க போர் என்பது கொடூரமானது என்றாலும் அசோகரை ஒரு வெற்றிகரமான அதிபதியாக, ஒரு கருணைமிக்க தலைவராக மாற்றிய முக்கிய திருப்புமுனையாகவும் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.